18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி அனைத்துமே நல்லதாகவே நடக்கும்படி செய்ய போறேன். உன் ஆசைகள் சர்வ நிச்சயமாக நிறைவேறி நீ சந்தோஷப்படும்படி உன் வாழ்க்கையில அனைத்தையுமே நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த கருப்பசாமி என் நெற்றியை உன்னை தொடச் சொன்னேன். என் நெற்றியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் இனி நீ வெற்றி பெறப்போற. நீ வாய் திறந்து என்கிட்ட கேட்காத விஷயங்களையும் உன் மனசுல இருக்க ஆசைகளையும் கூட பார்த்துட்டு உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு அதை உனக்கு செஞ்சு தர்றதுக்காக தான் இப்போது என் நெத்தியை தொட சொன்னேன். நடக்கவே நடக்காது நீ நினைக்கிற விஷயத்தையும் என்னால் முடிச்சு தர முடியும் என் செல்லமே. நம்பிக்கையோட கருப்பசாமி துணைன்னு நீ சொன்னா மட்டும் போதும், அத்தனை நிகழ்வுகளும் சிறப்பாய் சரியாய் நடத்தும்படி என்னால் செய்ய முடியும். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக இருக்கும்படி செய்வதற்காக தான், நீ நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக நல்லபடியாக நடத்தி தருவதற்காக தான் என்னுடைய நெற்றியை தொட சொன்னேன். இனிமே யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவதோ சண்டை போடுவதோ கோபப்படுவதோ வேண்டாமேன் செல்லமே. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தையும் நான் நிரந்தரமாக உண்டு பண்ணுவேன். நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தரப்போறேன். அல்ல அல்ல குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய் என் செல்லமே. எத்தனை நாளா நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் நடக்காம மன கஷ்டத்தோடும் கவலையோடும் வாழ்ந்துகிட்டு இருந்த உன் வாழ்க்கையில நல்ல செய்திகளை உன் செவிக்குளிர வந்து சேர்க்க போறேன். அதே போல நம்ப முடியாத பல அதிசய நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உனக்கு மேல ஒருத்தன் இருக்கான்னா அது இந்த karuppan நான் மட்டும்தான். நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாவற்றையும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் விதத்துல நான் நடத்தி தருவேன் என் செல்லமே. நீ எனக்காக எதுவும் அள்ளி தரவேணா. இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சினா நான் உனக்கானதை அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கிற தானமும் தர்மமும் உதவிகளும் எல்லாமே எனக்கு கொடுப்பதற்கு சமன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு சும்மா கிள்ளி கிள்ளி கொடுக்காம உன்கிட்ட இருக்கதை அள்ளி கொடு. உனக்காக நான் இருப்பேன்றத நீ மறந்துட வேண்டாமே செல்லமே. உன் பொறுமையை சிலர் சோதிக்கும்படி நடந்துக்கிறாங்களே, எப்போ பார்த்தாலும் உன்னை தப்பாவே நினைக்கிறாங்களே, உன் நல்ல மனசையும் குணத்தையும் புரிஞ்சுக்காம உன்னை எதிரி போல நினைக்கிறாங்களே நினச்சி நீ கவலைப்பட வேணாம். எங்கும் எப்போதும் நீ உன்னுடைய நல்ல நிலைமையை விட்டு விலகி பொறுமையை மட்டும் இழந்துடக்கூடாது. இந்த உலகம் உன்னை சரியா புரிஞ்சுக்கலைனாலும் யார் உன்னை தப்பாவே நினைச்சாலும் கூட நீ உன்னுடைய குணத்திலிருந்து மாறாம உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்யக்கூடிய பொறுமையான பிள்ளையாக இருக்க கத்துக்கோ.
இந்த உலகம் என்னையவே இன்னும் சரியாக புரிஞ்சுக்கல. ஒவ்வொரு மனிதரும் எத்தனை தெய்வங்களை மனசார ஏற்றுக்கிட்டு அவர்களுடைய அருமை பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு மனசார பக்தியோட இறை வழிபாடு செய்கிறாங்கன்னு சொல்லு பார்ப்போம். அப்படி என்னுடைய அருமை பெருமையவே தெரியாத இந்த மனிதர்கள் என் அன்பு பிள்ளையான ஒரு சாதாரண மனித பிறவியான உன்னையும் உன் குணத்தையும் மட்டும் சரியாக புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் சொல்ல முடியும்? கவலைப்படாத. யார் எப்படி இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. இன்னைக்கு உன்கிட்ட வந்து தேனா இனிச்சு இனிக்க சிரிச்சு சிரிச்சு பேசி தேவைக்காக உன்னை தேடி வந்திருக்க மனிதர்களிடம் வீணாக பேசி உன் காசு பணத்தை அள்ளி கொடுத்து விரயம் செய்ய வேணாம். எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நான் தான் சொன்னேன். ஆனால் காசு பணத்தை மட்டுமே எதிர்பார்த்து உன் மூலமாக காரியத்தை நடத்துக்கலான்னு எதிர்பார்த்து உன்னை தேடி வரும் மனிதர்களுக்கு நீ எந்த உதவியும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதே போல் உன் வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் நீ நினச்சதற்கு மாறாக நடந்து நீ ஏமாற்றம் அடையும் போது கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோ. மறுபடியும் போலியான உறவுகளை நம்பக்கூடாது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணுன்றதை உனக்கு தெரியப்படுத்தி உன்னை உஷாராக்குவதற்காக தான் ஆரம்பத்திலே சில தவறான விஷயங்களையும் தவறான மனிதர்களையும் நான் உனக்கு அடையாளம் காட்டுவேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை, சூட்சுமமான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நீ தான் எச்சரிக்கையாக இருக்கணும். உன்னை பற்றி எனக்கு தெரியும். இதுதான் உன் வாழ்க்கை. நீ யாருக்காகவும் உன் கண்ணீரை வீணடிக்க வேணாம். அதே போல் நீ யாருங்கிறத மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும்னு யோசிக்க வேணாம். உனக்காக வாழ்வதற்கு உன்னோடு துணையாக இந்த karuppan எப்போதுமே இருப்பேன். நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷம், என் வார்த்தைகளை கேட்குற இந்த நிமிஷமே உன் விதியையெல்லாம் மாற்றி எழுத போகிறேன். அதன் மூலமாக நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் நீ எதிர்பார்த்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என் செல்லமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே மாறும். உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ பயப்படவோ கலங்கவோ வேணாம். இந்த கருப்பசாமி உன் மனசுக்குள்ளேயே இருந்து உன்னை நல்வழிப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன் மனசில் நிறைய எதிர்மறை எண்ணங்கள் பயமும் கவலையும் கோபமுமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நீ முதல்ல தைரியமாக இரு. என்னை மீறி எதுவும் தப்பாகவோ தவறாகவோ உன் வாழ்க்கையில் நடக்க விடமாட்டேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உனக்கு சாதகமாக முடிச்சு தர்றேன்.